ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி 2025 குரு பகவான் 15ஆம் தேதி, மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் எல்லா ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்கள், உங்களுடைய சுய ஜாதகப்படி இருக்கக்கூடிய அந்த பலன்கள், இந்த சுய ஜாதகத்தினால இந்த குரு பகவான் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குரு பகவான் ஒரு சுப கிரகம், முழுமையான சுப கிரகம். இவர் காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார், உபஜயஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த காலகட்டத்துல எல்லா இடத்துலயுமே பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம், நிறைவேறாத சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அஸ்ட்ராலஜி பதிவுகள் இந்த இடத்துல இந்த சேனல்ல வந்துட்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் விரய குருவாக வர்றார். கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனி முடிஞ்ச டயத்துல இருந்தே அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சில தொந்தரவுகள்னா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல இவங்க இருந்திருப்பாங்க. இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம தவித்து கொண்டிருக்கின்ற நீங்க கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த 12ஆம் இடம்ன்றது நிறைய விரய செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் கூட. இந்த கடகராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா எந்த இடத்துக்குமே போக விரும்ப மாட்டார்கள். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு காலத்தின் கட்டாயத்துல ஒரு சூழ்நிலை காரணமாக தான் நிறைய டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருமே தவிர, ஆனால் இவர்கள் சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த ஊரை விட்டு நகலவே மாட்டாங்க. என்ன சொன்னாலும் சரி, நம்ம பிறந்த ஊரு நம்மளுடைய ஊரு அப்படின்னு சொல்லி அந்த பிறந்த மண்ணுல இருந்து வெளியேறணும்னா இவங்களை அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவர்கள். இங்க இருக்கக்கூடிய எனக்கு வருமானம் போறோம், இதுக்கு மேல நான் வேற இடத்துக்கு போயோ கடல் தாண்டி நான் பயணம் செய்தோ வருமானம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள். ஆனால் சில கடகராசி என்பர்கள் சூழ்நிலை காரணமாக இங்க வரவேண்டியது ஆயிப்போச்சு, ஒரு கட்டாய சூழ்நிலையில நான் இங்க இருக்கிறேன், வெளிநாட்டுல இருக்கிறேன், வெளியூர்ல இருக்கிறேன், கணவன் மனைவி பிரிவோட இருக்கிறேன், அடுத்து குடும்பத்தை பிரிந்து நான் இருக்கிறேன், பெற்றோர்களை குழந்தைகளை பிரிந்து இருக்கிறேன், இப்படி எல்லாம் அந்த ஒரு கட்டாய சூழ்நிலையில தான் இவங்களை வெளிநாட்டுல நம்ம பார்க்க முடியும். வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களையும் பார்க்க முடியும். மத்தபடி இவர்களை சொந்த ஊர்ல இருந்து அசைக்கிறது பெரிய ஒரு பிரம்ம பிரயத்தனமா தான் இருக்கும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த கடக ராசி என்பர்களுக்கு நீங்க என்ன செஞ்சாலும் சரி, இந்த குரு பகவான் உங்களை இடமாற்றம் செய்யாம விடவே மாட்டார். நீங்க கட்டாய சூழ்நிலையோ இல்ல காலத்தின் கோலமோ கண்டிப்பாக நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதற்கு எல்லாருமே தயாராகிக்கணும். ஏன்னா ஒரு இடமாற்றம் செய்வதனால நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குது, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம இடமாற்றம் செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டாதான் அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரியாக இந்த இடமாற்றத்தையும் அடுத்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் பாத்தீங்கன்னா என்னைக்கோ கொடுத்துருப்பீங்க, நீங்க ஒரு உதவியா கொடுத்துருப்பீங்க, அது இப்போ வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். மறைமுக பண வரவுகள் மூலமாக அதிகமாக சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு நேரம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும் அப்படின்னா, நிறைய ஒரு பெரிய பெரிய பிரமுகர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு ஒரு பினாமியாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். ஏன்னா விரய குரு மறைமுக பண வரவை கொடுத்து அதன் மூலமாக சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு நேரம். பினாமினாலே யாரு? பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கோ இல்ல பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கோ ஒரு பினாமியாக இருந்து அவர்களினுடைய காசை மறைமுகமாக கொண்டு வந்து அதுக்கு ஒரு சொத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். இதுல உங்களுக்கு ஒரு சின்ன பெனிஃபிட்ஸ்ன்றது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கமிஷன் தொழில் யார் யாரெல்லாம் பண்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் நிறைய ஒரு வாய்ப்புகள் வரும். கமிஷனுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏஜெண்டா வேலை பாக்குறீங்க அப்படின்னா பெரிய அளவுக்குலாம் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வெளிநாட்டு அலுவலகத்திற்கு, வெளிநாடு கண்ட்ரீஸ்க்கு நீங்க வேலை பாக்குறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஒரு வருமானம். இப்ப அபிஷியலா ஒரு வருமானம் வந்தாலும் கூட நான் அபிஷியலா உங்களுக்கு ஒரு கமிஷன் மாதிரி வர வேண்டிய ஒரு வருமானம் கண்டிப்பா வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு வருமானத்தை கொடுக்க போறார். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விரய குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சொத்து சொகத்தை, ஆடம்பர வாழ்க்கையை, ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருந்தாலும் இந்த கடகராசி என்பர்கள் அடுத்து அந்த 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால இந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். 6 8ன்றது வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால மறைமுக வருமானத்திற்கு எப்போதுமே நீங்க டாக்குமெண்டேஷன் கிளியரா வச்சிருக்கணும். வச்சிருந்தீங்கன்னா தான் இந்த இடத்துல தப்பிப்பீங்க. இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்ல மீண்டும் மறுபடியும் மாட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மேக்சிமம் இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸை நீங்க க்ளோஸ் பண்ணிடுங்க.
இல்லீகல் டிரான்சாக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுல எல்லாம் முழுவதுமாக மாட்டிக்கக்கூடிய ஒரு டைம். ஏற்கனவே நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், எனக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை அப்படின்றவங்க இந்த காலகட்டத்துல அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க, எதுவுமே பண்ணாதீங்க. இந்த ஒரு வருடம் மிக ஹெவியா உங்களுக்கு குரு பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இல்லீகல் டிரான்சாக்ஷன்ல கண்டிப்பா மாட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. வம்பு வழக்குகள், உங்களுடைய அலுவலகம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு முழுமையான வாய்ப்பாகவும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மாற்றங்கள், வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல தான் நீங்க வெளியூருக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதனால கண்டிப்பா எங்க வேலை கிடைக்குதோ அதுக்குண்டான ஒரு டிராவலை பண்றதுக்கு தயாராக இருங்க. வெளிநாட்டு வேலைக்கு அதிகமாக ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கடகராசி என்பர்களுக்கு இன்னும் இந்த விரய குரு அடுத்த ஜென்ம குருவாக வரும்போது சில தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்கும். அதனால இப்பவே இருந்து அதற்குண்டான ஆயத்த ஏற்பாடுகளை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரம். பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு சிக்கலும் இருக்காது. வரக்கூடிய வருமானங்களை நீங்க நேர் வழியில பயன்படுத்தணும். ஒரு மறைமுக வழியில பயன்படுத்தினீங்கன்னா அங்க ஒரு இடைஞ்சல்ன்றது கண்டிப்பா, பிரச்சனைகள்ன்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? இந்த கடகராசி என்பவர்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்குதா? குருவின் பார்வை 6ஆம் இடத்துலயும் 8ஆம் இடத்துலயும் இருக்கிறதே தவிர நேர 7ஆம் இடத்துல இல்ல. அதனால தாமத திருமணங்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படக்கூடும். கொஞ்ச நாளா இழுத்தடிக்கும். பிக்ஸ் பண்ணா கூட ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு இழுத்தடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வரன் பார்த்துட்டு வந்து அத சொல்லாம, அதாவது அது முடிஞ்சிருச்சா இல்லையா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றத அந்த கன்ஃபர்மேஷனை கொடுக்காமலேயே வச்சிருப்பாங்க. இதை விட ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது, கிடைக்குமா அப்படின்ற சைட்ல எதிர் சைட்ல அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பாங்க. அதனால அந்த தாமத திருமணங்கள் அப்படின்றது இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்களுக்கு முழுவதுமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து மறு திருமணங்கள். மறு திருமணங்கள்ன்றது ஏற்கனவே விவாகரத்து ஆயிடுச்சு, அஷ்டம சனியின் பொழுதுல விவாகரத்து ஆயிடுச்சு, எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இன்னும் சலசலப்புகள் மேலும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் வர்றதுனால அந்த சலசலப்புகள்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஒரு வருட காலத்திற்கு இரண்டாவது திருமணத்தை பற்றி நீங்க யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு தசாபுத்தி நேரம் காலம் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க பார்த்துட்டு தாராளமாக அதற்குண்டான ஒரு ப்ராசஸை நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். இல்ல நாங்க லிவிங் டுகெதரா இருக்கோம், எங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கு முழு மனது இல்ல, லிவிங் டுகெதரா இருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்குமா, இல்ல அதுல ஒரு ஸ்மூத்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இல்லீகலா, அதாவது லிவிங் டுகெதரா இருக்கிறவங்களோ இல்ல குடும்பத்துக்கு தெரியாம உறவு முறைகள்ல இருக்கிறவங்களோ கண்டிப்பாக இந்த காலகட்டம் பெரிய பெரிய சிக்கல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். யாராவது தவறான முறைகள்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துல விலகி கொள்ளுங்க. அந்த விலகி கொள்றதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஒரு நல்ல அனுபவங்களை கொடுக்கும். இல்ல தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர், அவமானம், தேவையில்லாத ஒரு மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாம் இடத்துல அந்த கேது மிகப்பெரிய கொடுமையான விஷயங்களை அந்த குடும்பத்திற்கு கொடுத்துக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறார். அதற்கு இந்த குரு பகவானும் சாதகமாகுவார். இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்களுடைய குடும்பத்துல சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எந்த நேர் வழியில போறதுதான் இந்த குரு பகவானுக்கு பிடிக்குமே தவிர மறைமுக வழியிலயோ அடுத்து பாத்தீங்கன்னா குறுக்கு வழியிலயோ இல்லீகல் டிரான்சாக்சன் பண்றதோ இந்த குரு பகவானுக்கு மிக பெரிய அளவுல பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு தெய்வ வழிபாடுன்றது ஒரு பக்கபலமாக இருக்கும். நமக்கு கிரகங்கள் சாதகமா பாதகமா அப்படின்றத விட நம்மளுடைய தெய்வங்கள் நமக்கு சாதகமா பாதகமான்றத நீங்க முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு பெரிய நிவர்த்தின்றது, எவ்வளவு பெரிய மலையையும் அந்த கிருஷ்ண பகவான் தூக்குனார் இல்லையா, நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பா அந்த தெய்வம் நமக்கு முன்னாடி நின்று வந்து நம்மளை துணை நிற்கும். அதனால அந்த தெய்வ நம்பிக்கையை முழுமையாக பிரார்த்தனை பண்ணுங்க கடகராசி என்பர்கள். இல்லாத ஒரு வழிகளை தேடாமல் இருக்கின்ற வழிகளில் நிறைய ஒரு மாற்றங்களை செய்யுங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல கிடைக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதக பலன்களை அறியணும்னு நினைக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அதற்குண்டான ஒரு விவரங்கள் தெரியும். உங்களை நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இது போன்ற விவரங்களை நீங்க இந்த சேனல்ல மேலும் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரு, உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.